Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரு சொட்டு கூட எண்ணெய் சேர்க்காம முட்டை சேர்க்காம வெறும் பாலை மட்டும் வச்சு மைனஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க இது நம்ம எப்படி வீட்டிலேயே செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. ஆஃப் லிட்டர் பால் சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இது போல் பால் நல்லா கொதித்த பிறகு ஆஃப் லெமனை நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் இல்லைனாங்க நீங்கள் வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. லெமன் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து பால் திரிஞ்சு நமக்கு பன்னீராக கிடைக்கும் பாருங்கள். இது போல் பன்னீர் தனியாக வந்த பிறகு இது நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இது போல் ஒரு காட்டன் துணி போட்டு நம்ம பன்னீரை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம லெமன் சேர்த்ததுனால கொஞ்சம் புளிப்பாக இருக்குங்க. அதனால் நம்ம நார்மல் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக வாஷ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த பன்னீர் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாங்க. பன்னீர் நல்லா கூல்டவுன் ஆனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க. அடுத்து ஒரு மூணு பல் பூண்டு, ஆறு மிளகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து சுகரு, கொஞ்சமாக பிஞ்ச அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து அவ்வளோதாங்க சேர்க்கணும், அதுக்கு மேலே சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், இந்த மைனஸ் வந்து எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. வெறும் பாலை மட்டுமே வச்சு எவ்வளோ சூப்பராக அந்த க்ரீமியாக வந்து நம்ம மைனஸ் வந்து ரெடி பண்ணியிருக்க போகிறாங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் கடைகள் வாங்குற அதே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம பூண்டெல்லாம் சேர்த்துறதுனால அந்த பூண்டோட ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கிட்டு இந்த மைனஸ் சாப்பிடும்போது ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்வலாக மைனஸ் பண்ணும்போது எண்ணெயும் எக்கும் வந்து அதிகமாக யூஸ் ஆகுங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ட்ராப் கூட எண்ணெய் சேர்க்காம அதே டெக்ஸ்டர்லேயும் அதே ஸ்மூத்னஸ்லேயும் நம்ம மைனஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். எல்லாருக்கும் ஃபேவரட்டான அந்த மைனஸ் வந்து இனிமேல் நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. வீட்டிலே செய்யறதுனால நம்ம வந்து வெஜ் மைனஸ் தாங்க செஞ்சுருக்கோம். ஒரு எக்கு கூட சேர்க்காம எண்ணெயும் சேர்க்காம. இதே போல் நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணிங்கன்னா குழந்தைங்களுக்கும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. சாண்ட்விச்செல்லாம் செய்யும்போது இந்த மைனஸ் வந்து யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பத்து நிமிஷம் போதுங்க, இந்த மைனஸ் வந்து ஈஸியாக நம்ம வீட்டில் வந்து ரெடி பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.